ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்குல வந்து மொறு மொறுப்பான சிப்ஸு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நாலு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். தொலி சீவிட்டு வச்சுருக்கேன். இப்போ ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவி வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிக்கோங்க. இப்போ காட் இப்போ ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம சீவி வச்சதை வந்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம உணர போட்டுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊ இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு சிப்ஸில் வந்து நல்லா மொறு மொறுப்பான சிப்ஸு கிடைக்கும். பாய்.